கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாமை நோக்கி கர்த்தர் பேசினார். ஆதியாகமம் 22. அவர் எப்படி எனில் ஆபிரகாமை சோதித்தார். உன் ஏக சுதனும் உன் ஏக புத்திரனும் உனது மகனை எனக்கு பலியாக ஒப்புக்கொடு என்று சொல்லி மோரியா தேசத்து மலையிலே அவனை ஒப்புக்கொடு என்று சொல்லி கர்த்தர் பேசினார். அவன் கர்த்தருடைய வார்த்தையை அவன் கேட்டு அவன் தன் விறகுகளை எடுத்துக்கொண்டு பட்டயத்தை எடுத்துக்கொண்டு தீவெட்டியை எடுத்துக்கொண்டு அவன் நெருப்பையும் எடுத்துக்கொண்டு ஈசாக்கை பலி செலுத்தும்படி கூட்டிக் கொண்டு அவன் மோரியா தேசத்து மலைகளிலே அவன் ஏறி வருகிறான். அப்பொழுது அவனுடைய மகன் கேட்கிறான், அப்பா கட்டை இங்கு இருக்கிறது, கத்தி இருக்கிறது, நெருப்பு இங்கு இருக்கிறது, பலியாடு எங்கே? அப்ப அவன் சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், இந்த யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்ளுவார். ஆமென். இன்னைக்கு சில வேளையில சில பலியை நாம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புவார். பாவங்கிற பலியை நாம் ஒப்புவிக்க வேண்டும், நம்மை சுத்திகரிக்க வேண்டும். ஆபிரகாம் ஏன் ஆசீர்வாதமாய் மாறப்பட்டான் தெரியுமா? அநேக வேளையில கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய ஆரம்பித்தான். இவர்கள் 3 நாள் பிரயாணமாய் போயிருக்கும் பொழுது அவளுடைய தாய் தேடியிருப்பாள், என்னிடத்துல எதுவும் சொல்லாதபடிக்கு அவர்கள் எங்கு போனார்கள் என்று தேடியிருப்பாள். ஆனாலும் இந்த ஆபிரகாம் தேவன் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு அவன் கடந்து போனான். இன்னைக்கும் பல வேளையில தேவன் நம்மோடு பேசுவார். இந்த பாவத்தை நீ ஒப்புக்கொடு, இந்த பாவத்தை நீ வெட்டி போடு, இந்த பாவத்தை நீ களைந்து போடு என்று சொல்லி. ஆனால் நம்ம ஒப்பு கொடுப்பது இல்லை. பாவத்திலே ஆசை கொண்டு பாவத்தை விட முடியவில்லை. பாவத்திலே பல பாகம் பிரிந்து கொடுக்கிறது. அந்தரங்க பாவங்கள் இருக்கிறது, மறைமுக பாவங்கள் உண்டு, தேவனுக்கு விரோதமான பகை உண்டு, பிரமாணத்தை மீறுவது பாவம், நியாய பிரமாணத்தின்படி நடக்காதது பாவம், கர்த்தருடைய கண்களுக்கு விரோதமான பாவங்கள் உண்டு. இன்னைக்கு அநேக வேளையில கர்த்தருக்கு பலி கொடுக்க சொல்லுவதை நாம் உயிரடைய செய்து கொண்டிருக்கிறோம். பாவம் மரிக்க வேண்டும். பாவம் உயிர் தெழுந்தால் நாம் வாழ முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம். இன்றைக்கு மியாமீர் நகரிலையும் இன்னைக்கும் அநேக பட்டணங்களிலும் மசாஜ் செய்வதற்கோ பாவத்தினுடைய உல்லாசக்கும் சேட்டிங்க்கும் அநேக பெண்களோடும் அநேக சகோதரர் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். காரணம், தன்னுடைய மாம்சத்தின்படி வாழ வேண்டும். ஆனால் கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ, கர்த்தர் யாரை பலப்படுத்துகிறாரோ அவர்கள் ஒப்பு கொடுத்தே தீர வேண்டும். இந்த ஆபிரகாம் தன் மகனை ஒப்பு கொடுக்க செய்யும் பொழுது அவன் கையும் காலையும் கட்டி அவனுடைய பலிபீட தண்டையிலே அவன் கர்த்தருடைய சமூகத்தில் அவன் மகனை ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தான். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் அவன் மகனை பலி செலுத்தும் போது எந்தவித விதர்ப்பம் இன்றி அவன் பலி கொடுத்தான். காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆண்டவர் நரபலி கேட்கிற தேவன் அல்ல, நம் சோத்திர பலியில் பிரியப்படுகிற தேவன். அநேக வேளை சோத்திர பலி செய்யாமல் இருப்போம், துதி பலி இருப்போம். இந்த ஆபிரகாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்ததை நேர்த்தியாய் பட்டயத்தை உருவி அவன் மகனை பலி கொடுக்க ஆரம்பிக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உன்னை ஒப்பு கொடுக்க சொன்னால் நீ ஒப்பு கொடு. நீ ஒப்பு கொடுக்காமல் இந்த உலகத்துக்கு ஏற்றபடி நீ ஓடிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் உன்மேல் பலவிதமான வேதனைகள் பெருக ஆரம்பிக்கும். ஆபிரகாமோ தன் நேர்ந்து கொண்டு பட்டயத்தை ஓங்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு வருகிறது. ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேல் நீ கை போடாதே, நீ பலி கொடுத்தது நிமித்தம் நீ நீதிமான் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ இவனை அல்ல, இந்த ஆட்டுக்குட்டி பலியை கொடு என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு காண்பித்தார். அவர் ஒரு நாளும் அவன் மகனை பலி கேட்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவனை கர்த்தர் விசுவாச பரீட்சை பார்த்தார். அதே போலதான் உன்னையும் கர்த்தர் பார்ப்பார். நீ ஒப்பு கொடுக்கிறாயா, இல்லை இந்த வார்த்தையை மூளை கேட்டு நீ மனம் திரும்புகிறாயா என்று. இன்றைக்கு உலகம் எப்படி போய் கொண்டிருக்கிறது தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை இன்னைக்கு அநேகர் ஷேர் பண்ணுவது இல்லை. சினிமா பாடல்களை ஷேர் பண்ணுவது உண்டு. அநேக